உண்மையில் அழகான, வியந்து போன வரிகள். நோய் வரும் வரை உண்பவன் உடல் நலமாகும் வரை உண்ணாதிருக்க வேண்டி வரும். பணம் சம்பாதிப்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல. ஆனால் செலவழிப்பது குண்டூசியால் பலூனை உடைப்பது போல. பணத்தின் மதிப்பு தெரிய வேண்டுமா? செலவு செய்யுங்க. உங்களின் மதிப்பு தெரிய வேண்டுமா? கடன் கேளுங்க. பிச்சை போடுவது கூட சுயநலமே. புண்ணியம் கிடைக்கும் என்று நினைத்தால் அனுபவத்தால் உணர வேண்டிய ஒன்றை 1000 தத்துவ ஞானிகளாலும் உணர வைக்க முடியாது. வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தை போலிரு. அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். முன்னே செல்பவனை விட்டுவிடுங்கள். பின்னால் வருபவனிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாயிருங்கள். அவனால்தான் உங்களை முந்திச் செல்ல முடியும். நேர்மையாக சம்பாதித்த பணம் பெரும்பாலும் கோயில் உண்டியல்களுக்கு வருவதில்லை. பகலில் தூக்கம் வந்தால் உடம்பு பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். இரவு தூக்கம் வரலைனா?